ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய Navagraha Niyathi யூடியூப் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது Navagraha Niyathi தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இடம் பெயரக்கூடிய கிரகம் நவகிரகத்தில் குரு பகவான். அதாவது பொதுவாக கிரகங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. கிரகம் அப்படின்னா பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் இதைத்தான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்விப்பட்டுக்கணும். கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்குது, சாரம் அப்படின்னா இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வார்த்தை. இப்போ இந்த கோச்சார பலன்களில் தான் இந்த பயிற்சிகள் பூரா வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் ஒவ்வொரு கிரகங்களும் இவ்வளவு நாள் ஒவ்வொரு ராசியில் தங்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போகும் அப்படிங்கிற அளவுகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் மட்டும் ஒரு ராசியிலும், செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியிலும் தங்கி பயிற்சியாகிறார்கள். அதிகப்படியா ஒரு ராசியில தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் முதல்ல அதுல சனி பகவான் 2.5 ஆண்டுகள், இரண்டாவது ராகு கேதுக்கள் 1.5 வருஷங்கள், மூன்றாவது குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில தங்கி பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமானவர். ஏன் முதல்ல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் குரு பெயர்ச்சியை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். இருந்தாலும் இந்த குரு பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நவகிரகத்தில் மற்ற 8 கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கும் உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகத்துக்கு எதுக்கும் அந்த வாக்கியம் கிடையாது. ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, இப்படியெல்லாம் குருவை பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய பேச்சுக்கள் அடிபடும் எங்க பார்த்தாலும்.
ஒரு சினிமா கூட வந்திருக்கு 9ல குரு அப்படின்னு. ஏன் அப்படி எடுக்கிறாங்க? 8ல சனின்னு எடுக்கலாம் இல்லை. இப்போ அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒருவருடைய ஜாதகத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கும் குருவில்லா வித்தை பால், குரு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை நவக்கிரக நியதின்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு இதனுடைய விளக்கங்கள் புரியும். நியதி அப்படின்னா வழிமுறைகள், நவகிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்வாங்க, நவகிரகத்தினுடைய வேலைகள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த யூடியூப் தொலைக்காட்சியினுடைய பேர். நிறையா வந்து ஃபேமஸுக்காக இங்கிலீஷ் பேர் அப்படி இப்படியெல்லாம் வச்சு நல்லா ஃபேமஸ் பண்ணணும்னு வைக்கலாம். பட் அது வந்து அவசியம் கிடையாது. நவகிரகத்தை வச்சு தான் ஜோதிடம், ஜோதிடத்தை வச்சு தான் வாழ்க்கை, வாழ்க்கையை வச்சு தான் நாம்போம். இதுதான் சிம்பிள் மேட்டர். இந்த உலகம் இயங்குது அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில். இப்போ கிரகங்களுடைய நீதி எப்படி இருக்கும், அதான் நவகிரக நீதி. அந்த நீதின்னு பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய நீதி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தனுக்கு குரு பார்த்தால்தான் நன்மை உண்டாகும். அப்போ என்னென்ன ராசியை குரு எங்கிருந்து பார்ப்பார்? ஒருவருடைய குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5, 7, 9, 11 இதெல்லாம் குருவினுடைய பார்வை. இப்படி குரு பார்த்தால் நன்மைகள். கெட்ட கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் குரு பார்க்கப்பெற்றால் அந்த கெட்ட கிரகத்தினுடைய தோஷம் விலகிடும். ஒரு சின்ன வாக்கியம் சொல்லுவாங்க, ககாரஸ்யான் தகாரத்வா திருகாரஸ்யான் நிரோதனம். குரு அப்படிங்கிற இரு சொல் வார்த்தைக்கு, குரு அப்படிங்கிறது ரெண்டே வார்த்தை, சமஸ்கிருதத்துலையும் தெரியும் தமிழ்லையும் தெரியும். தமிழ்லேயும் கு ரு அப்படின்னு போடுவாங்க, சமஸ்கிருதத்திலையும் கு ரு அப்படின்னு போட போகிறோம். இங்கிலீஷில் 4 வரும், GURU, அது நமக்கு தேவையில்லை. இந்த இரண்டு எழுத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இருளை போக்குபவன், ஒளியை தருபவன். அப்போ குரு பகவான் ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருளை போக்கி ஒளியை தராது. நவகிரக குருவா இருக்கலாம், வாழ்க்கையில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸா இருக்கலாம், நமக்கு அறியாமைங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற அருளை தரக்கூடியவர் குரு. நவகிரகத்திலேயும் குரு பகவான் இருந்தால்தான், குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் நடக்குது, குரு 5ல் இருந்தால் தான் குழந்தை பிறக்குது, குரு 9ல் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். இப்படியெல்லாம் குரு எங்கெங்க இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு குருவை வச்சு தான் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா குருவை வச்சு தான் அவன் ஜாதகமே பார்க்க முடியும். அப்படி குருவை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடந்த காலம் முழுவதும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தற்சமயம் வருகின்ற மே மாதம் 11ஆம் நாள், அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் 1:30 அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது மே மாதம் 11ஆம் நாள், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மே மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார்.
அது சமயம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக என்னுடைய சொந்த கருத்தோ பொது விதியோ கிடையாது. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே 18 சித்தர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். 18 சித்தர்கள்னா மகான்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள். புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், போகர், இந்த மாதிரி நிறைய இருக்கார். கோரக்கர் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு சித்தர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். அவர் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த வாக்கிய பிரகாரம், வாக்கியம்னா வாயில சொல்லி எழுதிட்டு போறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா? திருக்கணிதம் அப்படிங்கிறது கால்குலேஷன், நாம் கணக்கு போடுறது விஞ்ஞானம். வாக்கியம் அப்படிங்கிறது ரிஷிகளும் முனிவர்களும் உலகம் உண்டானதிலிருந்து கணிச்சுன்னு வந்தது. அப்படி அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்கள்ல அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஓலைச்சுவடியில் இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் இன்னென்ன பலன்கள் தான் தரும் அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக எடுத்து உரைத்து சென்றுள்ளனர். அதனுடைய பதிவை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாக எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற யூடியூப் தொலைக்காட்சியின் வாயிலாக தங்களுக்கு இப்போ தாராளமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். எனவே இதை காணும் அன்பர்கள் இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு, இது மட்டுமில்லாமல் இது போன்ற பலவிதமான ஜோதிட நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் தாராளமாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த NAVAGRAHA NIYATHIங்கிறதுல சில சேனல்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மட்டும்தான் பேசுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகங்கள், பூஜை முறைகள், யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், வழிபாடுகள் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பகிர்வோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுக்கு அது எந்த நான் வீடியோ போட்டாலும் தாராளமாக உங்கள் ஃபோனில் வந்து விழுகணும். நீங்கள் தாராளமாக அதை பார்க்கணும். பார்க்கும் பொழுது பலவிதமான சுரங்கங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் இவ்வளவு இருக்கா விஷயங்கள், இவ்வளவு நாளாக நம்ம இதை பற்றி தெரியாமல் இருந்துட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நிறைய தர தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நிகழ்ச்சியை முழுமையாக தவறாமல் கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குரு தோஷம் விலகி பல்லாண்டு வாழ்க இறைவனை பிரார்த்தித்து தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சி கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 3:30 அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியில் உங்க ராசியை விட்டு மிதுன ராசிக்கு போறார்.
அப்பாடா அப்படின்னு நிம்மதியாக கோரலாம். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு ராமர் வனத்திலேன்னு பழமொழி. அதாவது குரு பகவான் ஜென்மத்திலிருந்து என்ன நடக்குன்னா, ராமரே வனவாசம் போன நேரம். ராமர் யாரு? மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம், பெரிய சக்கரவர்த்தி, தசரத மகாராஜாவுடைய பையன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவரே வந்து 16 வருஷம் வனவாசம் போய் இருக்கிறார். சாம்ராஜ்யத்தை விட்டுறார், மனைவி மக்களை விட்டுறார், சொத்து சுகத்தை விட்டுறார், எல்லாத்தையும் வந்து காட்டில் போய் அலையிறார். காரணம் ஜென்மகுரு ராமர் வனத்திலே அப்படிங்கிற ஒரு தருவாயில இவ்வளவு நாளாக நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்க. அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி, அதாவது 11/5/2025 அன்றைய தினம் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போறார். போகும் பொழுது ரிஷபராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறார் அப்படிங்கிற குரு பகவான் அப்படிங்கிறது தான் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர், 18 சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடல்கள்ல தெளிவாக விளக்கமாக கொடுக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமனமே வியாழனுமே 2 5 7 அடுத்த 9 11 வாழ தாமனமே செல்வமோடு குதிரை உண்டாம் தழைக்கும் குடை தான தர்மம் ஓங்கும் தாமன தாய் தகப்பன் புதல்வராலே நன்மையுண்டாம் அருமையோடு பெருமையுண்டாம் போமென அரசர்க்கு எல்லோருக்கும் புகழும் சேரும் பூமி ஆழ்வான் அப்படின்னு பாடியிருக்கார். மிகச் சிறப்பான பாடல். அதாவது குரு பகவான் ஆமனமே வியாழனமே, குரு பகவான் 2ஆம் இடம் 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடத்திற்கெல்லாம் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா செல்வம் அதிகம் உண்டாகும். குதிரை குடை யானை பசு மகாராஜாக்கு அதெல்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னால் இந்த பாகுபலி படம் பார்த்தீங்கன்னா அவர் பதவியேற்றுக்கும் போது யானை படை வரும், குதிரை படை வரும், பசுமாடு குடை இதெல்லாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்னென்ன இதெல்லாம் சொல்கிறேன் நினைக்க வேண்டாம். ராஜாவுக்கு தான். ஏன்னா இந்த காலத்தில் யாரும் மகாராஜாவுடைய சேனையை யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க. அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் வந்து அதுக்கு பின்னாடி தான் மகாராஜா சக்கரவர்த்தி வருவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு அமையுமா இரண்டாம் இடத்திற்கு குரு வரும் பொழுது அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தாய் தகப்பன் புதல்வராலே தன்னுடைய அப்பா அம்மா மகன்கள் குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்படும். அருமையோடு பெருமையுண்டாம், நல்ல பெருமை, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஏற்படும். எவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனை போகும். அரசர்க்கு எல்லோருக்கும் புகழ், ராஜாக்கு சமமா இருப்போமா, ராஜாக்கு சமமான புகழ் நமக்கு வந்து சேரும். பூமியை ஆளக்கூடிய அமைப்பு. அது அரசியலுக்கே இருந்துட்டோம்னா போறோம், கண்டிப்பா ஜெயிச்சு பெரிய பெரிய பதவிகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இது வந்து பாடலினுடைய விளக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பலன்களை சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனத்தை தருகிறார். எடுத்தோடனே சொல்றார், தனம்னா என்ன? பணம் தான் தனம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம். தனம்னா பணம், செல்வத்தை குறிக்கும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி குடும்ப சுகம், குடும்பம் இருக்கும், சுகம் இல்லாமல் நிறைய பேர் தெரியுவாங்க. ஏனோ தானோன்னு போகிறது, அப்பாட்ட பையன் பேச மாட்டான், அம்மாட்ட அப்பா பேச மாட்டார், தம்பி அண்ணங்கிட்ட பேச மாட்டான், எல்லாரும் வருவான், அவன் வேலையை பார்ப்பான் போவான், ஏனோ தானோன்னு ஒரு குடும்பம் இருக்கும். ஆனால் தற்சமயம் குடும்ப சுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாரும் சந்தோஷமாக ஒரு வாழக்கூடிய அமைப்பு தான் குடும்ப சுகம், மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தனது வாக்கால் விசேஷ மதிப்பை பெறுதல், தன்னுடைய பேச்சினால், அதாவது சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டு சொல்லுவாங்க. இந்த செல்வாக்கு அதிகம் அப்படிங்கிறது ஏற்படும். செல்வாக்குனால் மதிப்புகள் கூடும், சொல்வாக்குனால் நம்ம எல்லாத்தையும் சாதிக்கலாம். நம்முடைய வார்த்தைகளினாலே பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த தருவாயில் ஏற்படுது. பொருள்கள் அடைந்து எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்த பொருள்களை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். எதிரியை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு. இத்தனை நாளாக எதிரி தொல்லைகளுக்கு ஆளாகப்பட்டு பலவிதமான வஞ்சனைகளும் சூழ்ச்சிகளுக்கும் ஆளாகப்பட்டிருப்போம். அந்த எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நமக்குன்னு புதிதாக ஒரு ஸ்தானம், புதிதாக ஒரு இடம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி புத்திர பேரு, வாரிசு இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி அப்படிங்கிறது உண்டாகுது, புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த குரு பயிற்சியினால மிதுன ராசிக்கு, அதாவது ரிஷபராசிக்கு கடன் தீரும், கவலை தீரும், இருக்கக்கூடிய கடன்கள் அறவே தீரும், இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகும், திருமணம் அவசியம் நடந்தே தீரும். நீங்கள் வேண்டாம்னாலும் நிற்காது. ஐயா நான் கல்யாணம் வேண்டாம், நான் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்புறம் பண்ணிக்கிறேனாலும் நிற்காது. கண்டிப்பாக கல்யாணம் நடந்தே தீரும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. தனதானியம் சம்பத்து அதிகம் உண்டாகும். பொருள், பொன் பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகைகள் இவை ஏற்படும். வாகன வசதி அதிகரிக்கும். ஏற்கனவே 2 வாகனம் இருந்ததுன்னா இப்போ 2 வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். சொன்ன சொல்லில் அனைத்து காரியங்களையும் வேலை செய்ய ஆட்கள் காத்திருப்பாங்களாம். நம்ம கட்டளைக்காக, நம்ம ஏவுதலுக்காக, நம்ம சொல்லுக்காக, செய்யறதுக்காக பல பேர் காத்துட்டு இருப்பாங்களாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும் அப்படின்னு போட்டிருக்கார் விளக்க முறையில். அதுபோக குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ரிஷபராசி நேயர்கள் பொதுவாக வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், கணக்கு வழக்குத்துறை, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஆடை ஆபரணங்கள், ஜுவல்லரி, இந்த மாதிரி துறையிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள், உலோகத் தொழில் பண்ணக்கூடியவர்கள், இரும்பு, ஈயம், பித்தளை இந்த மாதிரி தொழிலெல்லாம் இயங்கக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த குரு பயிற்சி பலன் தங்களுக்கு 100க்கு 100% மிகச் சிறப்பான நன்மையை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்படுது. இருந்தாலும் தாங்கள் ஒரு தடவை தங்களுடைய சொந்த ஜாதகத்தை இந்த குரு பயிற்சி தருவாயில முறையாக பார்த்துட்டோம்னால் அதில் குரு பகவான் எங்கே இருக்கார், என்ன பண்றார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது, இதில் ஸ்கிராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும். அதாவது 9865098370, 9865098370. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் தவறாமல் பார்த்து முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்கள் மட்டும் பார்ப்பது மட்டுமில்லாமல் தங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவர்கள்ட்டையும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சியை தவறாமல் கண்டுகளித்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியை தங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக அனுகிரகத்தை வாரி வழங்க வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.